வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சொற்களின் சுயம் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க சொல்லுக்குள் செல்லலாம். சொற்களின் விளையாட்டு கொஞ்சம் என் அறிவுக்கு எட்டிய சொற்களை கொட்டியிருக்கிறேன். சுயத்தை இழக்காமல் மறக்காமல் சொற்களை அள்ளி தெளித்திருக்கிறேன் கவிதைக்குள். வாருங்கள், அந்த சொல்லுக்குள் செல்லலாம். சொற்களின் சுயம். சொற்களை கொண்டு சொல்லாடலை நடத்துகிறேன். சுயமாக, நயமாக, சில நேரங்களில் பயமாகவும் சொற்கள் பற்களைப் போல் கடிக்கின்றன, சில நேரங்களில் நடிக்கின்றன. சொற்களை கொண்டு சொல்லாடலை நடத்துகிறேன். சுயமாக, நயமாக, சில நேரங்களில் பயமாகவும் சொற்கள் பற்களைப் போல் கடிக்கின்றன, சில நேரங்களில் நடிக்கின்றன. நாவுக்கு மெல்லிசை பாடும் ச பற்கள் வல்லிசையும் சொல்லிசையும் பாட மறந்தே போகிறது. நாவுக்கு மெல்லிசை பாடும் பற்கள் வல்லிசையும் சொல்லிசையும் பாட மறந்தே போகிறது. சொல்லுக்கு சொல் மல்லுக்கு நிற்கிறது, மாய சொல்லுக்கு மட்டும் மகுடி ஆடுகிறது. மறுத்து போன வார்த்தைகளுக்கு இனிய சொற்களை மருந்தாய். சொல்லுக்கு சொல் மல்லுக்கு நிற்கிறது, மாய சொல்லுக்கு மட்டும் மகுடி ஆடும் ஆடுகிறது. மறுத்து போன வார்த்தைகளுக்கு இனிய சொற்களே மருந்தாய். வார்த்தைகளுக்கும் பலம் சேர்க்கும் வசதிகள் இல்லை. அலுத்து போன மனதிற்குள் சிரித்து பேசும் சொற்களை சில காலம் வாடகைக்கு வைத்திருக்கிறேன். வார்த்தைகளுக்கும் பலம் சேர்க்கும் வசதிகள் இல்லை. அலுத்து போன மனதிற்குள் சிரித்து பேசும் சொற்களை சில காலம் வாடகைக்கு வைத்திருக்கிறேன். மயக்கும் சொல்லுக்கு தயக்கமில்லை, வியக்கும் சொல்லுக்கு நயமும் இல்லை, வெளிப்படையான சொல்லுக்கு வலிமையும் இல்லை. மயக்கும் சொல்லுக்கு தயக்கம் இல்லை, வியக்கும் சொல்லுக்கு நயமும் இல்லை, வெளிப்படையான சொல்லுக்கு வலிமையும் இல்லை. சொல்லுக்குள்ளே சுயம் விளையாடுகிறது. வெல்லும் சொல்லும் கொல்லும் சொல்லும் சுயத்தை இழக்கிறது இந்த சுயநல உலகில். சொல்லுக்குள்ளே சுயம் விளையாடுகிறது. வெல்லும் சொல்லும் கொல்லும் சொல்லும் சுயத்தை இழக்கிறது இந்த சுயநல உலகில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.